மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் மாகாண கல்வி திணைக்களம் வடக்கு மாகாணம் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னோடி பரீட்சை மூன்று. உங்களுக்கு இறுதியாக பாடசாலையில வடக்கு மாகாண மாணவர்களுக்கு நடைபெற்ற பரீட்சை அனைவருக்கும் பேப்பர் திருத்தி தந்திருப்பாங்க. எல்லாரும் கூடுதலா ஈஸி என்று சொன்னவங்க. என்ன மாதிரி இந்த பேப்பர் ஈஸியா கஷ்டமா என்றதான் நாங்கள் இதில் பார்க்க போறோம். முதலாவது கேள்வியிலிருந்து நாங்கள் தொடங்க போறோம், பார்ப்போம். முதலாவது கேள்வி வழக்கம் போல தரப்பட்டுள்ள மூன்று விடைகளில் இருந்து பொருத்தமான விடையை தெரிவு செய்க. உரு பற்றிய சரியான கூற்றா. வீட்டுக்கு அருகில் பிள்ளைகள் மட்டும் இருக்கிறார்கள். இதுல வீட்டையே காணையில, வீடு எங்கேயாவது இருக்கா? இல்ல. அப்ப முதலாவது விட பிழை. ரெண்டாவது பாரு, பிள்ளைகள் கைகளில் விளையாட்டு பொருட்களை வைத்து விளையாடுகின்றார்கள். ஓ, கைகள்ல விளையாட்டு பொருட்களை வச்சு விளையாடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளையாட்டு பொருள் வச்சுக்கிறாங்க. அப்ப இந்த கேள்விக்கு சரியான விடை இரண்டாவது. மூன்றாவது பாருங்கோ, பிள்ளைகள் மூவரும் அழகான ஓவியங்களை வரைவதற்கு தயாராகின்றார்கள். இல்ல, ஓவியங்கள் வரைகிறதுக்கு இதுல பெட்டிக்குள்ள பொருட்கள் இருந்தாலும் ஓவியங்களை வரைகிறதுக்கு அவர்கள் தயாராகின்றனரோ? இல்ல, இல்லதானே. நீங்க அவை என்ன செய்யறாங்களோ உங்களை கண்ணுக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும்தான் சொல்லணும். சரிதானே மாணவர்களே? சரி, இலகுவான கேள்வி. அடுத்த கேள்விக்கு போக போறோம். ரெண்டாவது கேள்வி, கீழே உள்ள உருக்களை கொண்டு வகைப்படுத்தப்பட்டுள்ளவற்றில் தவறான வகைப்படுத்தல் எது? அப்ப நீங்கள் வந்து தவறான வகைப்படுத்தல் எதுன்னு பார்க்கணும். சரிதானே? பார்ப்போம். அப்ப வகைப்படுத்தல் தவறானது என்று அவங்கெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அவங்கள் போட்ட விடையில இருந்துதான் நாங்க தவ தவறானதை கண்டுபிடிக்க போறோம். அப்ப ஒவ்வொரு விடையா பார்ப்போம். முதலாவது விடை எடுத்தா ஏ ஈயாம், ஏயும் ஈயுமாம், நாயும் காகமும். நாயும் காகம் என்ன? அனைத்து முன்னி. சரி, பியும் எஃப்மா, பியும் எஃப்பும். பியில கிளி நிக்குது, எஃப்ல பசு நிக்குது. ரெண்டும் வீட்டுல வளர்க்கப்படுற பிராணி. சரிதானே? சியும் டியும் எறும்பும் தேனியும் ரெண்டும் பூச்சி வகைகள். சரிதானே? ரெண்டும் பூச்சி. இது சரி.
ரெண்டாவதா பார்ப்போம். எஃப் மீயுமா பசுவும் நாயும். ஓ, அதுக்கும் வீட்டுல வளர்க்கப்படுற பிராணிகள். ஏயும் பியும் பறவைகள், காகமும் கிளியும். சியும் டியும் எறும்பும் தேனியும், பழைய மாதிரி அது ஒரு பூச்சி வகை. சரிதானே? அப்ப ரெண்டாவது சரி. மூன்றாவதா பார்ப்போம். ஏயும் டியும் காகமும் தேனியுமா. பியும் எஃப்பும் கிளியும் பசுவுமா. கிளியும் பசுவும் சரி. காகமும் தேனியும் என்ன விதத்துல ஒற்றுமை? ரெண்டும் என்ன பறக்கும் என்றபடியாகும். ஆனா பறவை இனம் இல்லையே தேனி. ஆகவே இது வந்து பொருத்தமற்றது. மூன்றாவது பொருத்தமற்றது. அடுத்தது பாருங்க, சியும் ஈயுமா எறும்பும் எறும்பும் நாயும். எறும்புக்கு நாய்க்கும் என்ன தொடர்பு? ஒரு தொடர்புமே இல்லை. நாய்க்கு நாலு கால், எறும்புக்கு ஆறு கால். வேற என்ன ஒற்றுமை? ஒற்று ஒற்றுமையும் இல்லை. அப்ப ஆகவே மூன்றாவது விடதான் தவறானது. சரிதானே? சரி, அடுத்தது நாங்க பார்க்க போறோம். உருக்கள் ஏ கம பி ஆகியவற்றுக்கு இடையிலான வேறுபாடுகளின் எண்ணிக்கை தொடர்பாக கூறக்கூடியது. அப்ப உங்களை கேட்டு கிடக்கு ரெண்டு உருவங்கள் தந்திருக்கு. ஏ பியில என்னென்ன வேறுபாடு இருக்குன்றதான் கேள்வி. சரிதானே? பார்ப்போம். அப்ப எனக்கு இங்க என்ன வேறுபாடு தெரியுதுண்டா, இந்த ஆமைன்ற கழுத்துல ஒரு நூல் கட்டி இருக்கு, ஆனா இங்க ஒரு நூலையும் காணையில. ஆகவே ஒரு வேறுபாடு ஒன்று. சரிதானே? ஒன்று. மற்றது இந்த குரங்குன்ற கண் வந்து இங்க குட்டியா இருக்குது, அங்க பெருசா இருக்குது. இந்த கருவழி வந்து பெருசா இருக்கு. அப்ப ரெண்டு. சரிதானே? சரி. மற்றது இந்த கிளி வந்து இருக்கிற இடம், கிளி வந்து இருக்கிற அந்த கயிறு வந்து இதுல கயித்தை காணையில, கிளி வந்து அந்த இடத்துல ஒரு தடியை பிடிச்சுக்கொண்டு நிக்குது. அப்ப இந்த இடத்துல ஒரு வேறுபாடு மூன்று. மற்றது நீங்க வேற வச்சுக்கிற லேப்டாப், லேப்டாப் ஓ லேப்டாப்ல இந்த இடத்துல ஒரு மவுஸோ ஏதோ ஒன்று இருக்குது. கணினியில ஒரு பகுதி மவுஸ் தான் நினைக்கிறேன் கூடுதலா, அது அப்படி அந்த இடத்துல அதான் பெறும். அவை அந்த பகுதி வந்து காணையில, இங்க பாருங்க இந்த இடத்துல காணையில நாலு. மற்றது இதுல மிக நுணுக்கமா நீங்க அவதானிக்க வேண்டியது என்னண்டா, இந்த கிளியின் காலுக்கு பக்கத்துல ஒரு கோடு ஒன்று இருக்குது பாருங்க.
இந்த கிளியின் காலுக்கு பக்கத்துல கோடு ஒன்று இருக்கு. இங்கே இந்த உருவத்துல இல்ல, இதுல இல்ல, இதுல இருக்கு. ஆனா பாருங்க, இந்த காலோட சேர்ந்து ஒரு குட்டி கோடு தெரியுதா? இங்க தெரியுது, இதுல பாருங்க குட்டி கோடு ஒன்று தெரியுது பாருங்க. ஆனா இங்க இல்ல, அது வந்து இங்க இல்ல. ஆகவே எத்தனை வேறுபாடு? ஐந்து. ஆகவே அந்த குட்டி கோடெல்லாம் கவனத்துல எடுக்கணும். ஆனா தெரியுது வடிவா, தெரியலைன்னா பரவாயில்ல. அந்த குட்டி கோடெல்லாம் உங்களோட பேப்பர்ல உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பேப்பர் கலர்ல தாரையில தானே, நான் கலர்ல போட்டு இதுல உண்மையான பிடிஎஃப் வந்து கலர்ல வந்திருக்கு. ஆகவே நீங்கள் வந்து அதை கவனிக்கணும். மிக நுணுக்கமா தாராங்க. நீங்க எல்லா இடத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு மாணவர்களே. அதான் மிக கவனமா. முதலாவது மூன்றாவது கேள்வியை எப்படி வந்தா நீங்கள் வந்து கஷ்டப்படுவீங்க அங்கால போகிறதுக்கு. ஆகவே அவதானமா இருந்து கொள்ளுங்கோ. ஐந்து வேறுபாடு இருக்கா? வேற ஏதாவது வேறுபாடுகள் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லிக் கொள்ளுங்கோ. சரிதானே? சில பேர் இந்த வேறுபாட்டையும் எடுக்கிறீங்க. எந்த வேறுபாடு? இந்த உணர்கொம்பு மாதிரி ரெண்டு ஒட்டகச்சிவிங்கி மேல இருக்குதானே, அது வந்து இதுல நீளமா இருக்கு, இதுல சின்னனா இருக்குன்னு எடுக்கிறீங்க. ஆனா அவங்க வந்து அதுல அந்த வேறுபாட்டை எடுக்கல. இந்த கோடு தான் புரிம்பா தெரியுது பாருங்க. கிளியில காலுக்கு பக்கத்துல இருக்கிற கோடு அங்கே இருக்கு, இங்கே இல்லை. சரிதானே? ஆகவே நீங்க கவனமா இருந்து கொள்ளுங்கோ. மிகவும் நுணுக்கமான வகையில உங்களுக்கு அவதானிக்க தாராங்க. ஏனெண்டா ஒரு படத்தை பார்த்து இருக்கு இல்லைன்னு கூறுறதுக்கு வந்து ரெண்டரை மார்க்ஸ் வந்து கணக்கு என்றபடியா அவங்க மிக நுணுக்கமா போடுறாங்க. ஆகவே நீங்க வடிவா ஒரு உற்று அவதானிச்சீங்கன்னா சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போக போறோம். அடுத்து வரும் உருவை தெரிவு செய்யட்டா. அப்ப இதுல உங்களுக்கு என்ன தெரியுது? முதல் ரெண்டு குட்டி வட்டமும் சேர்ந்துருக்கு. அப்புறம் போக போக ஒன்று இஞ்சால வருகுது, மற்றது இஞ்சால வருகுது. இன்னும் போக போக அது பக்கத்துல விட்டு விலத்தி செல்லுது. அதுக்கு பக்கத்துல இருக்கிற முக்கோணிக்குள்ள போகுது. அப்ப இனி எங்க போகணும்? ரெண்டும் இது இதுக்குள்ள வரணும், இது இதுக்குள்ள வரணும். விடை இருக்கா? ஓ, விடை இருக்கு. எத்தனை விடை? ரெண்டாவது விடை. சரியான சுகமான கேள்வி. சரிதானே? அஞ்சாவது கேள்விக்கு போக போறோம் நாங்க. அஞ்சாவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், வெற்றிடத்தில் வர வேண்டிய உருவை தெரிவு செய்யட்டா. அப்ப நீங்க இதுல பாருங்கோ, முதலாவது இது ஒரு கொடி மாதிரி ஒன்று இருக்கு. அந்த கொடி வந்து அடுத்த உருவத்துல இங்க போகுது. சரிதானே? சரி, அடுத்த உருவத்துல இங்க இருந்து இங்க போகுது. முதல் போனதுன்ற ரெண்டு மடங்கு போகுது. அதே மாதிரி இன்னொன்று கூடுது. அடுத்ததுல பாருங்கோ, இங்க வருகுது.
காவாசி வட்டமும் முதல் காவாசி வட்டம் போனது, சரிதானே? பிறகு காலின் காலோட சேர்த்து இந்த முதலாவது போனதும் போகுது. பாத்தீங்களா? சரியா? அப்ப இனி எங்க போகணும்? இனி வந்து இந்த அரைவாசி, இந்த காலும் காலின் அரைவாசியோட சேர்ந்து இன்னொரு கால் சேர்ந்து போக போகுது. அப்ப அரை வட்டம் போக போகுது. இப்ப அரை வட்டம் போனா இது வந்து எங்க வந்து நிற்கும்? எங்க வந்து நிற்கும்? இதுல வந்து நிக்க போகுது. இப்ப எத்தனையாவது விட? மூன்றாவது விட. சரிதானே? சரி, இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல. முதலாவது பாருங்க. இல்லாட்டி நீங்க வந்து இந்த வட்டத்தை எட்டா பிரியுங்க, உங்களுக்கு விளங்காட்டி பிரியுங்க. கூடுதலா எல்லாருக்கும் விளங்கும். விளங்குறாக்கள் கொஞ்சம் பேர் இருப்பீங்க, எல்லாருக்கும் விளங்காதானே, விளங்குறது கஷ்டப்படுறாக்களும் இருப்பீங்க. அப்ப இதை பாருங்க, நான் எட்டா பிரிக்க போறேன்னா இந்த வட் இந்த வட்டத்தை எட்டா பிரிச்ச மாதிரி இந்த நாலு துண்டையும் எட்டா பிரிக்கலாம். பாருங்க, பிரிச்சுட்டு சரியா பிரிச்சாச்சு. முதல் இங்க இருந்து இங்க போகணும். அப்ப இப்ப பார்த்தா எத்தனை துண்டு இருக்கு உங்களுக்கு? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு துண்டு இருக்கு. முதலாவது எட்டா பிரிச்சு ஒன்று போனது, சரிதானே? பிறகு பாருங்க, இதுல இருந்து ரெண்டு துண்டு, எட்டுல ரெண்டு போச்சு. சரி, பிறகு எத்தனை எத்தனை போனது? இதுல இருந்து இதுல இருந்து இங்க வந்ததுண்டா இது எவ்வளவு? எட்டுல மூன்று, எட்டுல மூன்று துண்டு. பாருங்க, இதுக்கு இதுல ஒன்று கிடக்கு, ரெண்டு கிடக்கு, இதுல மூன்று கிடக்கு. இனி எத்தனை போகணும்? எட்டா பிரிச்சு நாலு. எட்டா பிரிச்சு நாலுண்டா எவ்வளவு? அரை வட்டம். எட்டுல நாலு தான் அரைவாசி, அரை வட்டம் போகணும். அப்ப அதுல இருந்து அரை வட்டம் கீறி விட்டீங்கன்னா கடைசி விடையிலிருந்து உங்களுக்கு சரியான விட மூன்றாவதா வரும். சரிதானே? அடுத்த கேள்விக்கு போக போறோம். ஆறாவது கேள்வி. ஆறாம் ஏழாம் வினா கூடுதலா கவிதை தான் வரும். கவிதையை வாசிக்கட்டாம். ஊக்கம் கொண்டு உழைத்திடின் உயர்ந்த வாழ்வு கிடைத்திடும், தூக்கம் மிகுந்த சோம்பலால் துவண்டு போகும் வாழ்க்கையே. ஓ, நீங்க வந்து ஊக்கம் கொண்டு உழைச்சா உங்களுக்கு உயர்ந்த வாழ்வு கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும். தூக்கம் போய் சோம்பலா திரிஞ்சீங்கன்னா உங்களுக்கு துவண்ட வாழ்க்கை, அதாவது கஷ்டப்பட்ட வாழ்க்கை தான் கிடைக்கும். எந்த நேரம் கஷ்டப்பட வேண்டி இருக்கு. அதுதான் இதுல சொல்லி கிடக்கு. அப்ப இக்கவிதை மூலம் உணர்த்தப்படுவது என்ன? தூக்கத்தின் மகிமை, சோம்பலின் நன்மை, உழைப்பின் அவசியம். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? உழைப்பின் அவசியம். நேரடி கருத்து, யோசிக்க ஒன்றுமில்லை, அஞ்சு செகண்ட்ல கீறி போடுவீங்க. சரிதானே? அடுத்தது, கவிதையில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தும் போது கிடைக்கும் விடையினை தெரிவு செய்யட்டாம்.
ஊக்கம் உழைப்பு தாழ்ந்த வாழ்வு, தாழ்ந்த வாழ்வு. நீங்க ஊக்கம் கொண்டு உழைச்சா உங்களுக்கு தாழ்ந்த வாழ்வு கிடைக்கும் இல்ல. அப்ப முதலாவது விட பிழை. ஊக்கம் கொண்டு உழைச்சா உங்களுக்கு உயர்ந்த வாழ்வு தான் கிடைக்கும். இதுல பாருங்க, ரெண்டாவது விடையில பாருங்க, ஊக்கம் உழைப்பு உயர்ந்த வாழ்வு. ஓ, இது சரி. ரெண்டாவது வரியை பாருங்க, தூக்கம் சோம்பல் துவண்ட வாழ்வு. ஓ, தூக்கம் கொண்டு சுவ சோம்பலா திரிஞ்சா உங்களுக்கு துவண்ட வாழ்வு தான் கிடைக்கும். ஆகவே சரியான விடை இரண்டாவது. மூன்றாவது பாருங்க, ஊக்கம் உயர்ந்த தாழ்ந்த வாழ்வா. இது வந்து பொருத்தமற்றது. ஊக்கம் உயர்ந்த தாழ்ந்த வாழ்வுன்னு சொல்லி கிடக்கு. இது கொஞ்சம் பொருத்தமற்றது, முரணான கருத்து. சோம்பல் தூக்கம் வாழ்வா, அதுவும் பிழை. சரிதானே? சரி, இதுல யோசிக்க ஒன்றுமே இல்லை, கவிதையை வாசிச்சு விடை எழுதுறதான. எட்டாவது கேள்விக்கு போக போறோம். அடுத்தடுத்து வரும் ஐந்து எண்கள் உள்ளனவா? சரியோ, அஞ்சு எண் அடுத்தடுத்து வரப்போதா. அவற்றில் முதலாவதில் இருந்து முதலாவதுல இருந்தா ஒன்று விட்ட ஒன்று ஒற்றை எண்ணா. சரியோ, முதலாவதுல இருந்து ஒற்றை எண். நான் ஒன்று போடுறேன், ஒரு குறியீடா போடுறேன், நிலக்குத்தா போடுறேன், ஒற்றை எண்ணுக்க ஒன்று விட்ட ஒன்று ஒற்றை எண். சரி, அவற்றின் கூட்டுத்தொகை முப்பத்தொன்பதா. இந்த மூன்றின் கூட்டுத்தொகை முப்பத்தொன்பதா. அங்குள்ள இரட்டை எண்களின் கூட்டுத்தொகை. அப்ப ரெட்டை எண் எங்க வரும்? இந்த இணையக்க வரப்போகுது. ரெட்டை எண்ணை கிடத்தி போதும். ஒன்று விட்ட ஒன்று ஒற்றை எண். இங்க பாருங்க, அஞ்சு எண் கிடக்கு, அஞ்சு எண்ணையும் கீறிட்டோம், எழுதிட்டோம். அதுல முதலாவதுல இருந்து ஒன்று விட்டது ஒன்று ஒற்றை எண். அப்ப முதலாவது ஒற்றை எண், அடுத்து ஒன்று விட்டு ஒன்று ஒற்றை எண், அடுத்து ஒன்று விட்டு ஒன்று ஒற்றை எண். சரி, இந்த மூண்டையும் கூட்டினா இந்த மூண்டையும் கூட்டினா எவ்வளவு வருதா? முப்பத்தொன்பது வருதா. சரி, இருக்கட்டும். அப்ப உங்களுக்கு கேட்டது அங்குள்ள ரெட்டை எண்களின் கூட்டுத்தொகை யாதாக இருக்க முடியும்? இது ஐக்கியூல செய்வோமா? செய்து பார்க்காம நான் விடைய போட போறேன்னு பாருங்க. மூண்ட கூட்டம் முப்பத்தொன்பது வருதா? மூண்ட கூட்டம் முப்பத்தொன்பது. அப்ப மூண்ட கூட்டம் முப்பத்தொன்பது வருதுண்டா இது எத்தனை எத்தனைக்குள்ள இருக்கலாம்? மூண்ட கூட்டம் முப்பத்தொன்பது வரும். இதை மூண்டால பிரிச்சு பாருங்க. முப்பது வச்சாலும் மூ பத்து முப்பது. அப்ப பதினொன்றுக்கும் இருபதுக்கும் இடையில இருக்கும். சரியா? அப்படி என்றா தான் மூண்டையும் கூட்டம் முப்பத்தொன்பது வரும். வேற ஏதாவது கூட்டினா முப்பத்தொன்பது வருமா? அதை விட ஒன்று விட்ட ஒட்டு எண் வேற, ஒன்று விட்ட ஒன்று கூட. பதினொன்றுக்கும் இருபதுக்குள்ளேயும் இருக்கும். மூ பத்து முப்பது, பத்து வராது. மூ இருபது வந்து அறுபது. அப்ப இடையில இருக்கணும். பதினொன்றுக்கும் இடையில இருபதுக்கும் இடையில இருந்தா தான் மூன்றால பெருக்கினா மூன்றால மூண்டையும் கூட்டம் முப்பத்தொன்பது வரும். சரிதானே? ஏன் பத்தின மடங்குல தான் அது கிடக்கு. மூ பத்து முப்பது, அப்ப முப்பத்தொன்பதுண்டா பத்து கிட்ட பதினொன்று கிட்ட தான் இருக்க போகுது. இருக்கட்டும். கேட்டது உங்களை ரெட்டு எண்களின் கூட்டுத்தொகை.
இந்த நடுவுல இருக்குதானே, இந்த இடைக்குள்ள இருக்குதானே, அந்த ரெட்டை எண்ணில கூட்டுத்தொகை கேட்டு கிடக்கு. மூண்டை கூட்டம் முப்பத்தி சொச்சம் வருகுது, முப்பத்தி ஏதோ மடங்கு வருகுது, முப்பத்தொன்பது வருகுது. அப்ப ரெண்டை கூட்டம் எத்தனையில வரணும்? மூண்டை கூட்டம் முப்பத்தி எட்டு வந்தா ரெண்டை கூட்டம் எத்தனை எண்டு வரணும்? இருபத்தி எட்டு வரணும். அப்ப அங்க போய் பாருங்க, இருபதுக்குள்ள இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள விடை இருக்கா? இருபதுக்குள்ள இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள விடை இருக்கா? ஓ இருக்கு, இருபத்தி ஆறு. இதுதான் சரியான விடை. எண்ணை கண்டுபிடிக்காமலே போடலாம், சரிதானே? இப்ப நான் அந்த எண்ணை கண்டுபிடிக்க போறேன். முதலாவது ஐக்யூல செய்துட்டேன், கேள்வியை செய்து பார்க்காமயே விடை எடுத்துட்டேன். இப்ப விடையை கண்டுபிடிக்க போறேன். எனக்கு தெரிஞ்சிட்டு பதினொன்னுல இருந்து இருபதுக்குள்ளதான் அது இருக்க போகுது. ஏன் மூண்டை கூட்டினா முப்பத்தொன்பது வரும். அப்ப போட்டு பார்ப்போம். பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று, பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு, சரிதானே? அஞ்சு நம்பர். இந்த ஒன்று விட்ட ஒன்று ஒட்டி என்ன கூட்டினா முப்பத்தொன்பது வருகுதா பாருங்க. பதினொன்று பதிமூன்று பதினஞ்சா கூட்டட்டா கூட்டுவோம். கூட்டினா ஒன்று மூன்று நாலு நாலு அஞ்சும் ஒன்பது, சரி. ஒன்று ஒன்று மூ ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு முப்பத்தொன்பது வருது. அப்ப கண்டுபிடிச்சாச்சு, இதுதான் அந்த அஞ்சு நம்பரும், சரிதானே? இப்ப கேட்டது இடைக்கு இருக்கிற ரெட்டு என்ற கூட்டுத்தொகை பன்னெண்டும் பதினாலு. பன்னெண்டையும் பதினாலையும் கூட்டுங்கோ, ரெண்டு நாலு ஆறு ஒன்று ஒன்று ரெண்டு இருபத்தி ஆறு. இப்படியும் செய்யலாம். நான் முதலாவது ஐக்கியூலேயே போட்டு விட்டேன். மூண்டை கூட்டினா முப்பத்தி சொச்சத்துல விட வருதுண்டா, ரெண்டை கூட்டினா இருபத்தி எட்டு வரும், சரிதானே? மூண்டை கூட்டினா முப்பத்தி எட்டு வந்தா ரெண்டை கூட்டினா இருபத்தி எட்டு வரும். அதுதான் இங்க ஐக்கியூ. எல்லாத்தையும் நீங்க அப்படி எழுதி பார்த்து ஒன்றா கூட்டி பார்த்து செய்யலாம். அதுக்கு நீங்க கண்டுபிடிக்கணும். மூண்டை கூட்ட முப்பத்தொன்பது வருதுண்டா கட்டாயம் பதினொன்னுல இருந்து இருபதுக்குள்ளதான் இருக்கும். ஏன்? மூ பத்து முப்பது, மூ இருபது அறுபது, சரி. அப்ப இந்த இடைக்குள்ள இருக்கு. தொடர்ச்சியா அடுத்த வினாக்களுக்கான விடைகள் வந்து கொண்டே இருக்குது. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட இந்த நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்கோ. அப்பதான் நாங்கள் அப்லோட் பண்ணால் உங்களுக்கு தெரியும், இல்லாட்டி தெரியாது. அப்புறம் நீங்கள் சேனலில் வந்து பார்க்கணும், கடைசி வீடியோவை தேடி பிடிக்கணும், அதுதான் சரியா. அடுத்து உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி கொள்ளும். நன்றி. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.